ஆத்ம வணக்கம். Astral travel, நம்ம உடம்ப விட்டு நம்ம ஆன்மாவா வெளியே வந்து திருப்பி நம்ம உடலையே பாக்குறது, இந்த பிரபஞ்சத்தோட போய் கனெக்ட் ஆகுறது, பலவித ஒளிகள் பாக்குறது, பலவிதமான உருவங்கள் பாக்குறது, சூட்சம உலகங்கள் பாக்குறது, நடக்க போறத முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறது, இப்படியெல்லாம் பண்ண முடியுமா? ஒரு சராசரி மனிதனால இதெல்லாம் பண்ண முடியுமா? இத பண்ணா என்ன பயன்? இது எப்படி சாத்தியமாகும்? இதற்கான பயிற்சிகள் என்ன அப்படின்னு முழுமையா இந்த ஒரு வீடியோல பார்க்க போறோம். பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் சொல்லியிருக்கேங்க, மிஸ் பண்ணாம முழுமையா பாருங்க. ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா வீடியோ புரியாது. இப்போ நார்மலா ஒரு மனிதனால பண்ண முடியுமானா இதற்கு பதில் பண்ண முடியும். ஆனா அதற்கு ஒரு முறையான பயிற்சி வேணும், சத்குரு வழிகாட்டி வேணும். முக்கியமா ஒரு குரு கிட்ட இருந்து போயிட்டு இதை கத்துக்கிட்டாதான் அதெல்லாம். இப்ப நம்ம உடம்ப விட்டு வெளியே வந்துடணும் அப்படின்னா வெளியே இருந்தா திருப்பி உடலுக்குள்ள வர முடியாது. இந்த மாதிரி விஷயங்கள்ல மாட்டிப்போம். அப்ப அங்க எப்படி கையாளுறது, இது எதுக்குதான் பண்றோம் அப்படின்னு பார்க்க போறேங்க. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். இப்போ நம்ம இங்க பிறந்திருக்கோம், நம்ம பார்க்கிற உலகங்கள், அதாவது நம்ம இங்க மனிதனா பிறந்துட்டோம். கடவுள்கள் பல பேர் கொடுத்திருக்கோம், சிவன், முருகன், விஷ்ணு, அம்மன், இந்த மாதிரி சிறு தெய்வங்கள், இந்த மாதிரி இத்தனை உருவ கடவுளுக்கு இந்த மாதிரி உருவங்கள்லாம் இருக்கும் போல, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும் போல அப்படின்னு இந்த உலக வாழ்க்கையில இதுதான் கடவுள், இதுதான் கோவில், இதுதான் வணங்கணும் இப்படின்னு ஒரு கற்பனையில வாழ்ந்துட்டோம். நம்ம இறந்த அப்புறம் சொர்க்கம் இருக்கும், நரகம் இருக்கும், அங்க எண்ணெய் சட்டியில போட்டு வறுப்பாங்க, ஆஹ் நரகம்னா ரொம்ப நாள் இதுல இருப்பாங்க. இந்த மாதிரி பல கற்பனைகள் நம்ம வளர்த்து வச்சிருக்கோம். இதெல்லாம் ஒரு காட்சி ரூபமா நம்ம மனதுக்குள்ள ஒரு அதாவது விஷுவலேஷனா இருக்கு. இப்ப கடவுள்னா இந்த உருவத்துல இருப்பாரு, ஆஹ் மேலனா இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கும் அப்படின்னு ஒரு உருவம் இருக்கு. ஆனா உண்மையை சொல்லணும்னா இங்க ஒண்ணுமே இல்லைங்க. நமக்கு இங்க ஒரு வேலையும் கிடையாது. இங்க எல்லாமே ஏதுமற்ற தன்மையில தான் இருக்கு. கடவுளுக்கு உருவன்றது ஒண்ணு இல்லை. நம்ம இங்க பிறந்தது இறைவன் அடைய, அந்த இறைவன் அடைய வழி விட்டுட்டு நம்ம மத்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். மனிதனா இங்க பிறந்துட்டோம், இது ஒரு கர்மாவாலதான் நம்ம இங்க பிறந்திருக்கோம். ஒரு விதமான நமக்கு ஒரு ஆசைகள், அந்த ஆசை தீர்க்க தான் நம்ம இங்க பிறந்திருக்கோம். ஆனா இங்க ஒண்ணுமே இல்லை. இப்ப எப்படி பாலுக்குள்ள தயிர், அதுக்குள்ள தயிருக்குள்ள வெண்ணெய், வெண்ணெய்க்குள்ள நெய், இந்த மாதிரி இருக்கோ, நம்ம உடம்புக்குள்ள பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ரகசியங்களும் ஒளிஞ்சிருக்குங்க. அண்டத்தில் இருக்கிறதெல்லாம் நம்ம பிண்டத்தில் இருக்கு, அதை நம்ம யாரும் உணர்றதில்ல. அப்ப இறைவனுக்கு வந்து உருவம் இல்ல, இங்க இருக்கிறது எல்லாம் பொய்ன்னு சொல்லிட்டேன். அப்ப இறைவன் எப்படி இருக்காருன்னா ஏதுமற்ற தன்மையில இருக்காரு. இறைவனுக்கு உருவம்லாம் கிடையாது. மகான்கள், சித்தர்கள், ஞானிகள் என்ன சொல்றாங்க?
இறைநிலையை உணரதான் முடியும். இறைவன் வந்து இந்த மாதிரி உருவத்துல இருக்காரு அப்படின்னு யாரும் சொல்லல. இப்போ என்னன்னா, நம்ம இந்த மாதிரி ஒரு உடம்புல விட்டு வெளியே வரோம், அந்த மாதிரி பண்றேன்னு வச்சுக்கோவேன், நமக்கு ஒரு சில காட்சிகள் தெரியும். பல விதமான ஆன்மாக்கள், பல விதமான பல விதமான ஒளிகள், பல விதமான உருவங்கள், இந்த மாதிரி தெரியும். நம்ம ஆல்ரெடி என்ன பண்ணிட்டோம், நம்ம மனதுக்குள்ள ஒரு கற்பனை பண்ணி வச்சுட்டோம். ஓ, இதுதான் இப்ப கடவுள்னா இந்த மாதிரி உருவத்துல இருப்பாரு அப்படின்னு நம்ம கற்பனையில இருந்துட்டோம். இப்ப நம்ம உடம்பு விட்டு வெளியேறும் போது அங்க இருக்கிற மேல் உலகத்துல சக்தி நம்ம கற்பனைக்கு ஏற்ற மாதிரி நமக்கு புரியறதுக்காக அந்த உருவங்கள் நமக்கு தெரியும். ஆனா உருவன்றது ஒண்ணுமே கிடையாது. நம்ம கற்பனை என்ன பண்ணி வச்சிருக்குமோ அதுதான் அங்க உருவமா தெரியுதே தவிர, ஆனா இந்த பிரபஞ்சத்தில் கடவுள் தன்மைன்றது ஏதுமற்ற தன்மையில் இருக்கு. புத்தரே இதுதான் சொல்றாரு, சூன்ய அவஸ்தா அப்படின்னுட்டாரு புத்தர். சூன்ய அவஸ்தான்னு சொல்லிட்டோடனே அப்ப கடவுள்னு ஒண்ணு இல்ல, எதுவுமே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய சீடர்கள் முடிவு பண்ணிட்டாங்க. திருப்பி ஆதிசங்கரர் வந்து கடவுள்னா இந்த மாதிரி இருப்பாங்க, கடவுளுக்கு வந்து மக்கள் கிட்ட பக்தி நிலைத்திருக்கணும்னா கோவில்னு ஒரு மக்கள் கோவில்னு ஒண்ணு தேவைப்படும், மக்களுக்கு ஒரு உருவம்னு ஒண்ணு தேவைப்படும். இந்த மாதிரி ஆதிசங்கர் கொண்டு வந்தாரு. அதனால ஒரு நம்ம மனதுக்குள்ள ஒரு கற்பனை வளர்த்து வச்சிருக்குமே தவிர, ஆனா இங்க எதுவுமே உண்மை கிடையாது. எல்லாம் ஒரு ஏதுமற்ற தன்மையில தான் இருக்குது. பிரகாசமும் ஊர்ஜமும் தான் இருக்குது. அந்த இறைத்தன்மையை நம்ம அப்படியே என் எண்ணம் இருக்கிறதாலதான் நான் காட்சிகள் பாக்குறேன், பல விதமான உருவங்கள் பாக்குறேன், ஒளிகளை பாக்குறேன், வேற ஒரு உலகத்தை பாக்குறேன். எண்ணமற்ற நிலைக்கு போகும்போது நமக்கு என்ன நடக்குது, ஏது நடக்குது எதுவுமே தெரியாது. முழு அந்த இறைவனோட ஒன்றி இருப்போம். அந்த இறை தன்மைன்றது வார்த்தையால சொல்ல முடியாது. அது ஒரு அனுபவம். அதை அனுபவிச்சாதான் ஒவ்வொருத்தருக்கு தெரியும். இப்போ தியானம் பண்ணி பண்ணிட்டு இருப்பீங்க, பல பேர் தியானம் பண்ணாம இருப்பீங்க. தியானத்துல பல விதமான காட்சிகள், பல விதமான ஒளிகள் பார்ப்பீங்க. இதெல்லாம் ஒரு கற்பனை தாங்க. நம்ம மனசுக்குள்ள இதெல்லாம் இப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம மனம் இன்னும் ஓடிட்டு இருக்கு. அந்த மாதிரி நம்மளுக்கு காட்சிகள் தெரியும், இந்த பிரபஞ்சத்தின் ரகசியம் புரியும், இல்லைன்னு சொல்லல. ஆனா நம்ம மனப்பக்குவம் ஏற்ற மாதிரி ஒளிகள் தெரிகிறதோ, ஆன்மா தெரிகிறதோ, இந்த மாதிரி நமக்கு தெரியும். அதை கடந்து கடந்து எண்ணமற்ற நிலைக்கு நம்ம போக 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 இந்த பிரம்மானந்தம்னு ஒண்ணு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆனந்தத்தை நம்மளால உணர முடியும். இந்த மாதிரி அனுபவங்கள் கிடைக்கிறதுக்கு பயிற்சி ஏதாவது இருக்கான்னு கேட்டீங்கன்னா, எந்த பயிற்சி வேணாலும் பண்ணலாம். இப்ப நீங்க நார்மலா செஞ்சுட்டு இருக்கிற மெடிடேஷன் கூட மூச்சை கவனிக்கலாம், இல்ல நார்மலா கண்ணை மூடி உங்களுடைய புருவ மத்திய கவனிக்கலாம், இல்ல ஒரு குரு கிட்ட ஏதாவது ஒரு தீட்சை வாங்கி ஒரு பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அந்த பிராக்டிஸ் பண்ணலாம். ஆனா அந்த பிராக்டிஸ இடைவிடாத ஒரு ஒரு எதிர்பார்ப்பு இல்லாம தினந்தோறும் நம்ம பண்ண பண்ண பல அனுபவங்கள் நமக்கு உடல்ல மாறுபடும். அதாவது நான் ஃபர்ஸ்ட் என்ன சொன்னேன், அண்டத்தில் இருக்கிறது ஃபுல்லா நம்ம பிண்டத்தில் இருக்குன்னு சொன்னேன். அப்போ இந்த பௌதிக கண்ணால பாக்குற வரைக்கும் இது இதுதான் உண்மை அப்படின்னு தெரிஞ்சுட்டு இருக்குங்க. இப்போ இந்த ரெண்டு கண்ன்றது மூட கண், இதுக்கு வழியா பாக்குறது நம்ம எல்லாம் இதுதான் உலகம், இதுதான் வாழ்க்கை அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம். ஆனா நம்மளுடைய ஞான கண், மூன்றாவது கண், நெற்றி கண்ணுன்னு சொல்றோம் பாத்தீங்களா, அந்த கண்ணுக்குள்ள நம்ம உண்மையே நம்ம கண் மூடி நமக்குள்ள போக போக இந்த பிரபஞ்சத்தில் என்னென்ன இருக்கோ அப்படியே நம்ம கனெக்ட் ஆயிடுவோம். நம்மளும் இந்த பிரபஞ்சமும் கனெக்ட் ஆயிடுவோம். ஒருத்தரை பார்த்தா அவங்களுக்கு என்ன பிரச்சனை, இவங்க எதுக்கு நம்ம கிட்ட வந்திருக்காங்க, இவங்களுடைய போன பிறவி என்ன, இந்த மாதிரி முக்காலத்தையும் உணரக்கூடிய நிலை பெற்றவர்கள் சித்தர்கள் நமக்கு பலவிதமான உண்மைகள் கொடுத்திருக்காங்கல்ல, நூட்கள் எழுதியிருக்காங்கல்ல, பிரபஞ்சத்துல இந்த மாதிரி ரகசியங்கள்லாம் இருக்கு, இந்த மாதிரி சூட்சம உலகங்கள் இருக்கு, பேரண்டம் இருக்கு, இப்படிலாம் அவங்க என்ன சித்தர்கள் வந்து ஒரு நல்ல நிலையை அடைஞ்சவங்க, அஷ்டமா சித்திகள் அடைஞ்சவங்க. சித்தர்களுக்கு அதுக்கு தேவைப்படல, அதை உடலை விட்டு வெளியே வர்றதோ, தண்ணியில நடக்கிறதோ, காத்துல பறக்கிறதோ, இதெல்லாம் சித்தர்களுக்கு வந்து தேவைப்படல. அது இனி வரும் தலைமுறைக்கு இப்படிலாம் இருக்கு, இந்த மாதிரி எல்லாம் ஒரு மனிதன் வாழலாம், இந்த மாதிரி பயிற்சிகள் பண்ணா இந்த மாதிரி ஒரு நிலையெல்லாம் அடையலாம் அப்படி நமக்கு சித்தர்கள் ஒரு புத்தகத்து மூலியமா கொடுத்துட்டு போனாங்க. இந்த மாதிரி சித்திகள் நமக்கு கிடைச்சாலும் இதனால ஒரு யூஸும் இல்லைங்க, இத ஒண்ணுமே கிடையாது. இப்போ நம்ம உடம்பை விட்டு வெளியே வரோம், சரிப்பா உடம்பை விட்டு நம்ம வெளியே வந்துடுறோம். வெளியே வந்துட்ட பிறகு இந்த பல உருவங்கள் பல காட்சிகள் பாக்குறோம், அதனால ஒரு யூஸா ஒண்ணுமே கிடையாது. நமக்கு அந்த சிட் ஒரு கொஞ்ச நாள் சந்தோஷமா இருக்கும், போக போக அது வெறுத்துடும். அட என்னடா இது இப்படியே போதே, அடுத்து என்ன அடுத்து என்னன்னு தேட ஆரம்பிப்போம். அப்ப நம்ம எண்ணமற்ற நிலைக்கு போகும்போது உண்மையான இறைவனை உணர்றோம். இதுதாங்க விஷயம். உண்மையிலே பல ஆன்ம உலகங்கள் இருக்கு. அந்த ஆன்ம உலகம் இப்ப நம்ம இறந்து போயிடுறா, நம்ம ஆன்மா மேல் உலகத்துக்கு தான் போகுது. ஒவ்வொரு புண்ணியம் கர்மம் ஏற்ற மாதிரி ஒவ்வொரு உலகத்துக்கு போகுது. அங்க போயிட்டு அது உருவம் இல்லாம தான் இருக்கு. திருப்பி மனதோட இது என்ன ஆசைகள் வச்சிருக்கோ, என்ன பாவம் என்ன புண்ணியம் பண்ணி இருக்கோ அதற்கேற்ற மாதிரி பிறவி கிடைக்குது. இதுதாங்க உண்மை. இப்போ முன்னாடி சொன்ன மாதிரி எந்த பயிற்சி வேணாலும் பண்ணுங்க, உங்களுக்கு இந்த மாதிரி ஆசைகள் இருக்கும் இல்லையா? எல்லாருக்கும் இந்த மெடிடேஷன் நம்ம ஆன்மீகத்துல வரோம், பல விதமான ஒளிகள் பார்க்கணும், உருவங்கள் பார்க்கணும், இந்த உடம்ப விட்டு வெளியே வரணும். இந்த மாதிரி நமக்கு ஆன்மீக அனுபவங்கள் ஏதாவது நடைபெற்றாதான் ஓ இதெல்லாம் உண்மை அப்படின்னு நம்புறோம். எனக்கும் பல விதமான அனுபவங்கள் ஏற்பட்டிருக்கு, அதை நான் சொல்ல முடியாது. எனக்கு ஏற்பட்ட அனுபவம் மாதிரி உங்களுக்கு ஏற்படணும்னு அவசியம் இல்லை. அது எப்படி வேணாலும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி அனுபவங்கள் ஏற்படுங்க. நான் வந்து பெரிய ஒரு வேற ஒரு உலகத்துல போயிடுவேன். ஆனா நீங்களாம் ஒரு சின்ன ஒளி பாப்பீங்க, ஒரு உருவம் பாப்பீங்க, ஒரு கண்ணு தெரியும், இந்த மாதிரி பல காட்சிகள் தெரியும் இல்லையா? இதெல்லாம் ஒரு கற்பனை தான். அதை தாண்டி நம்ம போகணும். உங்களுக்கு ஆசை இருந்ததுன்னா எப்பொழுதும் இந்த மாதிரி உடம்பை விட்டு நீங்க வெளியே வரணும் அப்படின்னு ஆசை இருந்ததுன்னா அது ஒரு முறையான பயிற்சி பண்ணிக்கிட்டே இந்த உடல் பொய், இந்த உடல் நான் கிடையாது, இந்த உடல் நான் கிடையாது, இந்த மனம் நான் கிடையாது, நான் பரபிரம்மம், நான் பரபிரம்மம், இந்த பிரபஞ்சமும் நானும் ஒண்ணுதான் இப்படின்னு நம்ம மனசுக்குள்ள சொல்லிட்டே இருக்கணும். இந்த உலகத்தை நம்ம இப்ப பூமியை நம்ம வாழ்றோம் இல்லையா, அந்த பூமியில இந்த பூமியை ஒரு கனவு போல பார்க்க ஆரம்பிக்கணும். இதெல்லாம் கனவு, நான் கனவுல வாழ்ந்துட்டு இருக்கேன், இது எனக்கு நான் உண்மையான இடம் கிடையாது, நான் போக வேண்டிய இடம் முக்திக்கு போகணும், இனி ஒரு பிறப்பற்ற நிலைமைக்கு போகணும், இங்க ஒரு கர்ம வினையை கழிக்க வந்திருக்கேன், இதுதான் அப்படின்னு நம்ம சொல்ல சொல்ல இந்த மாதிரி காட்சிகள் நம்ம உடம்ப விட்டு வெளியே வர்றது இதெல்லாம் அப்படி சும்மா அப்படி நடந்துடும். அதெல்லாம் ஈஸியா நடந்துடுங்க. பயிற்சிகள் மெயினா பயிற்சி, எந்த அளவுக்கு பயிற்சி பண்றோமோ, இப்ப நான் சொன்னேன் பாத்தீங்களா, இப்ப இந்த மாதிரி விஷயங்கள் பயிற்சி பண்ண பண்ண இந்த மாதிரி காட்சிகள் பார்த்தாலும் ஓ இதெல்லாம் சும்மா, இதெல்லாம் கடந்து உண்மையான இறைத்தன்மை அடையிறது வேற. நம்ம மனதுல ஒரு கற்பனை இருக்கு, அதுதான் இந்த மாதிரி காட்சிகள் நமக்கு தெரியுது. அப்ப நம்ம மனமற்ற நிலைமைக்கு போகும்போது நமக்கு இன்னும் பல அனுபவங்கள் கிடைக்கும். உண்மையே நம்ம பிறப்பற்ற நிலைமைக்கு போகலாம், உண்மையான இறைவன் தான் யாருன்றத உணரலாம், அப்ப புரிய வருங்க. சோ அதனால இது வரைக்கும் நான் சொன்னது எல்லாம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த astral projection, இந்த astral travel, இதனால என்ன பயன்கள், நம்ம அடையக்கூடிய நிலை என்ன, நம்ம எதுக்கு பிறந்திருந்தோம், இந்த நம்ம வாழ்ற இந்த பூமி உலக வாழ்க்கையை எப்படி பார்க்கணும், ஏ டு ஜெட்டுக்கு உங்களுக்கு பதில் கிடைச்சிருக்கும். மிகவும் பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோவை மறக்காம உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணிட்டு இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு நல்ல வீடியோல பார்ப்போம். Thank you guys.